அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் பத்து, செய்யுள் எட்டு, அதாவது பழமொழி எட்டாவது பழமொழி. நல்லார் நலத்தை உணரின் அவரினும் நல்லார் உணர்ப பிறர் உணரார். நல்ல மயிலாடும் மாமலை வெற்ப மற்று என்றும் அயிலாலே போழ்ப அயில். கூர்மையாக ஒரு பொருளை மற்றொரு கூர்மையான பொருளை கொண்டே பிளப்பார்கள் என்று சொல்லுகிறார். யாரை பார்த்து சொல்கிறார் என்றால், நல்ல மயில்கள் ஆளக்கூடிய மலைநாட்டினுடைய அரசனே என்று ஒரு அரசனை பார்த்து சொல்லுவதான பழமொழியாக இருக்கிறது. கூரிய இரும்பை மற்றொரு கூரிய இரும்பை கொண்டே பிளப்பார்கள். அதுபோல கற்ற குணங்களுடைய நல்ல குணமுடையவர்களது அறிவினுடைய நன்மையை அறிய வேண்டுமானால் அவர்களை விட கல்வி ஒழுக்கங்களில் சிறந்தவர்களை கொண்ட அறிஞர்களை கொண்டே அறிய முடியும். நல்ல கல்வி கல்வி அறிவுடைய ஒருவனை சோதிக்க வேண்டும் என்றாலோ, அவனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டாம் என்றாலோ, அவனை விட கல்வியில் அறிவில் சிறந்தவனை வைத்துத்தான் உணர முடியும். எப்படி ஒரு கூர்மையான இரும்பை மற்றொரு கூர்மையான இரும்பை கொண்டு பிளக்கிறார்களோ அதுபோல கல்வி ஒழுக்கங்களில் சிறந்த அறிஞர்களே கல்வியில் சிறந்தவர்களை அறிவார்கள். அவர்களை தவிர மற்றவர்களுக்கு அவ்வாறு கல்வியில் சிறந்தவர்களை அறிவதென்பது முடியாததாக இருக்கும் என்று சொல்லுகிற பழமொழி. அறிவிற் சிறந்த ஆன்றோரை அறிவிற் சிறந்தோரே உணர முடியும். நல்லார் அறிவினை அவரினும் நல்லாரே அறிவர் என்ற பழமொழி. மீண்டும் பழமொழியை பார்ப்போம். நல்லார் நலத்தை உணரின் அவரினும் நல்லார் உணர்ப பிறர் உணரார். நல்ல மயிலாடும் மாமலை வெற்ப மற்று என்றும் அயிலாலே போழ்ப அயில். நன்றி, வணக்கம்.